ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேர் வந்து தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் துருவி எல்லாம் போட்டு பாக்ஸ் போட்டு வைப்பாங்க. ஆனால் நான் எப்படி வைப்பேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாங்களா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்கள் அம்மா பாட்டி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி உப்பு ஜாடியில் போட்டு வைப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு. ஆனாலும் அது கொஞ்சம் ஆனாலுமே தண்ணியெல்லாம் விட்டு ஒரு மாதிரி ஆகும். இந்த தேங்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் எந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்றத பார்த்துடலாங்களா? வாங்க பார்க்கலாம். ரெண்டு தேங்காய்னாலும் இப்படி உடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குவேன் நான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பா, அதில் வந்து நான் தண்ணி ஊற்றிடுவேன். தண்ணி ஊற்றிட்டு இந்த தேங்காவெல்லாம் வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுடணும். ரெண்டு தேங்காய்னாலும் பரவாயில்ல, மூணு தேங்காய்னாலும் பரவாயில்ல, போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல் உப்பை வந்து நம்ம இதில் போட்டுடணும். போட்டுட்டு இந்த மூடி போட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஆனால் என்ன ஒரு விஷயம் மறக்காமல் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எடுக்கும் பொழுது, எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது தேங்காய் எடுத்துட்டு எடுத்துட்டு அப்பப்போ இந்த தண்ணியை மாற்றிட்டு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டு வச்சிடணும். போட்டு வச்சிட்டோம்னா தேங்காய் வந்து அப்படியே இருக்கும். ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் கட் பண்ணி நீங்கள் போட்டு வச்சுருந்தாலுமே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஆனால் என்ன மறக்காமல் பண்ணணும்னா தண்ணியை மாற்றி மாற்றி வைக்கணும். மாற்றிட்டு உப்பு போட்டு வச்சிடணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.